வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் சென்னை மாநகராட்சி சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை வருகின்ற பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடியில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவில் நடப்பாண்டின் மூன்றாம் காலாண்டில் நான்கு புள்ளி மூன்று சதவீதம் வளர்ச்சியுடன் பதினெட்டு மில்லியன் ஸ்மார்ட் போன்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் காலியாக உள்ள முதன்மை கல்வி அலுவலர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான யுபிஎஸ்சி முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது தமிழ்நாட்டிலிருந்து தேர்வு எழுதியவர்களில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எட்நூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி எட்நூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஆறுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வில்லின் விலை கிராமிற்கு மூன்று ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வில்லி நூற்றி எழுபத்தி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட மூன்று சதவீதம் குறைவாக பெய்துள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் இன்று மாலை மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது தமிழகத்தில் இன்று தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை விருதுநகர் மதுரை சிவகங்கை தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி நீலகிரி கோவை திருப்பூர் திண்டுக்கல் தேனி தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழ்நாடு அரசு வழங்கும் இலவச வீட்டுமனை பட்டா பெற தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவித்துள்ள தமிழ்நாடு அரசு அது தொடர்பான வழிகாட்டு தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது இயல் இசை நாடக சார்பில் ஐநூற்றி இருபத்தி ஐந்து கலைஞர்களுக்கு எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கான நிதியுதவியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய பனிரெண்டு கோடி ரூபாய் செலவில் எண்பது இளஞ்சிவப்பு ரோந்து வாகனங்களின் சேவையை குடியசைத்து தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு அவர்கள் ஆறு திருக்கோவில்களில் புதிதாக கட்டப்பட்டுள்ள குடியிருப்பிற்கான ஒதுக்கீட்டு ஆணையை முதலமைச்சர் மு அவர்கள் வழங்கினார் அரசுமுறை பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று பூட்டான் புறப்பட்டு சென்றார் டெல்லி செங்கோட்டை மூன்று நாட்களுக்கும் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது டெல்லியில் கார் வெடிப்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராகுல் காந்தி அவர்கள் முதலமைச்சர் மு க அவர்கள் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ ஆட்சியிலும் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் திட்டம் தொடரும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் உறுதியளித்துள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஹஜ் யாத்திரை செல்வதற்கு இந்தியாவிற்கான ஒதுக்கீடு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் என்ற ஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டு இந்தியா சவுதி அரேபியா இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது டெல்லி கார் வெடிப்பில் சந்தேகப்படும் உமர் நபியின் தாய் மற்றும் சகோதரர் காஷ்மீரில் கைது செய்யப்பட்டனர் இரண்டாயிரம் மூத்த தம்பதிகளுக்கு சிறப்பு செய்யும் திட்டத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் அமெரிக்காவில் வாழும் அதிக வருவாய் உள்ளவர்களை தவிர்த்து மற்ற அனைவருக்கும் தலா இரண்டாயிரம் டாலர் வழங்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் அவர்கள் அறிவித்துள்ளார் முல்லை பெரியாறு அணையை மத்திய கண்காணிப்பு குழுவினர் நேற்று ஆய்வு செய்தனர் இதில் அணை பலமாக இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் பத்து கோடி ரூபாய் மதிப்பில் இருபத்தி ஐந்து அன்பு சோலை மையங்களை முதலமைச்சர் முகஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு போட்டித் தேர்வுகளில் பணி அனுபவத்தின்படி வெயிட்டேஜ் மதிப்பெண் வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது சத்துணவு மற்றும் அங்கன்வாடிகளுக்கு ஓராண்டிற்கான நூற்றி பதிமூன்று கோடி முட்டைகளை கொள்முதல் செய்ய டெண்டர் கோரப்பட்டுள்ளது தமிழ்நாடு அரசின் தகவல் தொழில்நுட்பத் துறையின் சார்பில் ஐம்பது புதிய நிரந்தர ஆதார் சேவை மையங்கள் தொடங்கப்பட்டுள்ளது என்று எல்காட் தெரிவித்துள்ளது டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி கூட்டுக்குடிநீர் திட்டப் பணிகள் எண்பத்தி ஏழு சதவீதம் நிறைவேற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழக சட்டப்பேரவைத் தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள நிலையில் அங்கீகரிக்கப்படாத பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் இன்று முதல் பொது சின்னம் கோரி விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சபரிமலை சீசன் தொடங்க உள்ள நிலையில் தென் மாவட்ட ஐயப்ப பக்தர்களின் பயண வசதிக்காக மதுரை வழியாக சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது புதுக்கோட்டை மாவட்டத்தில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் இந்தியாவில் கடந்த செப்டம்பர் மாதத்தில் கிரெடிட் கார்டு செலவுகள் இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடியை தொற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பதினாறு சட்டப்பேரவைத் தொகுதிகளில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப்பணி நடைபெற்று வரும் நிலையில் முகவரி மாறியவர்கள் அந்தந்த தொகுதி வாக்காளர் பதிவு அலுவலரை தொடர்பு கொண்டு பெறுவதற்கான வழிமுறைகளை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் கோவையில் நடைபெற்ற பதினாறாவது மாநாட்டில் சிஐடியு தொழிற்சங்கத்தின் மாநில தலைவராக சுகுமாரன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார் ஆதார் அட்டை மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையின் பெயர் ஒன்றுபோல் இருந்தால் வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை ஆன்லைனில் மேற்கொள்ளும் வசதியை தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நடப்பாண்டிற்கான இரண்டாம் கட்ட யுஜிசி நெட் தேர்வு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி ஏழாம் தேதி வரை நடைபெற உள்ள நிலையில் விண்ணப்பங்களில் திருத்தம் செய்வதற்கான கால அவகாசம் நவம்பர் பனிரெண்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் பதினைந்து லட்சம் டன் சர்க்கரை ஏற்றுமதி செய்ய ஒன்றிய அரசு அனுமதி வழங்கியுள்ளது மண்டல பூஜைக்காக பதினாறாம் தேதி நடை திறக்கப்பட உள்ள நிலையில் பக்தர்கள் ஆன்லைனில் முன்பதிவு செய்து சபரிமலைக்கு வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது குருவாயூரில் பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனை கட்டுமானத்திற்கு முகேஷ் அம்பானி அவர்கள் பதினைந்து கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார் ஆம்னி பேருந்துகளுக்கு தனி பர்மிட் அவசியம் என்று ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கம் அறிவித்துள்ளது சிறந்த பொது போக்குவரத்து அமைப்பு கொண்ட நகரம் என்ற தேசிய விருது சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு வழங்கப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கேல் ரத்னா விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களின் முன்னிலையில் இந்தியா அங்கோலா இடையே புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது சென்னை மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு ஒன்றிய அரசின் இரண்டு விருதுகள் வழங்கி பாராட்டி கௌரவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு அரசு மாநிலம் முழுவதும் உள்ள குடியிருப்பு மற்றும் வணிக வளாகங்கள் தொழில் நிறுவனங்களில் மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் வசதியை கட்டாயமாக்கி அதற்கான விதிகளை திருத்தி அரசு இதில் வெளியிடப்பட்டுள்ளது கடந்த அக்டோபர் மாதத்தில் தொண்ணூற்றி மூன்று லட்சம் பேர் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை ஒட்டி நான்காயிரத்தி எழுநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் நானூற்றி எண்பத்தி நான்கு முகாம்கள் நடத்தப்பட்டு ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு பேர் பயன்பெற்றுள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் நவம்பர் எட்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறையின் சார்பில் இதழியல் மற்றும் ஊடகவியல் துறையில் ஒரு வார கால பயிற்சி நடைபெற உள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்மிப்பூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்